நம்ம கூடயே நிறைய பேர் பழகுறாங்க, நமக்கு யாரையுமே புரிஞ்சிக்க முடியல, ஒவ்வொருத்தங்க ஒரு கேரக்டர்ல இருக்காங்க, தலை சுத்துதுடா, என்னதான் பண்றது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் உண்டு. பட் இந்த குழப்பத்தை தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம அங்கலட்சண சாஸ்திரம்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ ஒருத்தங்களை பாக்குறீங்க, ஒரு ஆணோ பெண்ணோ, அவங்க முகத்துல பார்க்கும்போது அவங்க நெத்தி இருக்குல்ல, அந்த நெத்தியில நரம்பு புடச்சிக்கிட்டு இருக்கும். சிலர் நரம்பு அப்படியே புடச்சிக்கிட்டு மேல இருக்கும். ஸோ அது போல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல ஃபினான்ஷியல் ட்ரபிளும் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நெத்தியில நிறைய சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். வயசாகி வர்ற சுருக்கம் வேற, நார்மலாகவே சுருக்கம் இருக்கக்கூடிய இருக்கிறவங்களா இருப்பாங்க. பேசிக் கேரக்டர் நிறைய சந்தேக எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஒருத்தங்கிட்ட எதாவது பேசும்போது யோசிச்சுக்கிட்டு ரொம்ப யோசிச்சு சந்தேகப்பட்டு தான் பேசுவாங்க. அது அவங்களுடைய பேசிக் இயல்பாகவே இருக்கும். இன்னொன்று, நெத்தி சிலருக்கு பார்த்தா மேடா அப்படி அப்படி வெளியே வந்த மாதிரி மேடா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கிட்ட காசு பொறலும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தவர்களா இருப்பாங்க அவங்க. அதே போல சிலர் முகம் பார்த்தீங்கன்னா நிலா மாதிரி ரவுண்டா இருக்கும். முழுக்க முழுக்க கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறவங்க அவங்கன்னு அர்த்தம். ஏதாவது சாதிக்காம விட மாட்டாங்க. முகம் மாத்திரம் கிடையாது, கையில இருக்கிற நகம் கூட ஒருத்தருக்கு கேரக்டரை மாத்தி சொல்லும் அவங்க எப்படின்னு. சிலருடைய கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீட்டா இருக்கும், விரல் நல்லா பெருசு பெருசா இருக்கும். அது போல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது அதே போல நகங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட் நீட் நீட்டா இருக்கும். அது போல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா ரொம்ப சாஃப்டான கேரக்டரா இருப்பாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நகம் பார்த்தீங்கன்னா நீட்டா வரும், அது பெண்டாகி வர்ற மாதிரி இருக்கும் கை விரல்லையே. அது போல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா செக் பண்ணணும் டாக்டர். ஏன்னா மார்பு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ ஹெல்த் பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். சிலருக்கு குட்டையா இருக்கும் விரல பார்த்தீங்கன்னா நகமே இத்தினூண்டு இத்தினூண்டு குட்டை குட்டை குட்டையா இருக்கும். அது போல இருக்கிறவங்க எப்பவுமே பர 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 பரன்னு இருப்பாங்க, டென்ஷனாகவே இருப்பாங்க எப்பவுமே.